நீங்கள் சமீபத்தில் ஒரு congress பிரமுகரினுடைய இல்ல திருமண விழாவில் முதலமைச்சர் வந்து congress பற்றி பேசியிருப்பார், Congress ஐ புகழ்ந்து பேசியிருப்பார், rahul gandhi யை பற்றி பேசியிருப்பார். அவங்க வந்து போக வேண்டான்றது தான் அவங்களுடைய கால். பட் போனால் தடுக்க வேணாம், நம்மளாம் அவங்கள வெளில அனுப்ப போகிறதில்ல. ஆனால் போனாங்கன்னா அதற்கான ஆல்டர்னேட் பிளான் என்ன அப்படின்றத வந்து திமுக அதுக்குள்ளே போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஆல்டர்னேட் பிளான்ஸ் வந்து என்ன அப்படின்றது தான் நோக்கி வந்து திமுக போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா Congress கூட கூட்டணியில் இருக்கிறதுனால திமுகவுக்கு வந்து நிறைய சிக்கல்கள் இருக்குது. இப்போ வரைக்கும் தேசிய அளவில் பார்க்கும்போது திமுகவுக்கு congress தேவையா, Congress உக்கு திமுக தேவையானா திமுகவை விட ஒரு படி மேலே Congress உக்கு திமுக தேவை. திமுகவுக்கு congress தேவை அப்படின்றதுக்கு வந்து அதுக்கான காரணங்களை அடுக்கணும்னா அது இங்கே இருந்ததுன்னா, Congress உக்கு ஏன் திமுக தேவை அப்படிங்கிறதுக்கான காரணத்தை அடுக்கணும்னா அது இங்கே இருக்கும். நீங்கள் தேசிய அளவில் வந்து ஒரு நம்பகமான கூட்டணி கட்சியாக திமுக வந்து Congress உக்கு இருக்குது. எல்லா விஷயங்கள்லையும் Congress இனுடைய முடிவுகளை வந்து முடிவுகளுக்கு வலு சேர்க்கிற ஒரு கட்சியாக இருக்கிறாங்க.